கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். இளைப்பாறுதல் தருகிறவர் நமக்கு எப்படி இருக்கிறார், எப்படி ஆறுதல் கொடுக்கிறார், எப்படி இளைப்பாறுதல் கொடுக்கிறார் என்று பார்ப்போம். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவன் சொல்கிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். எப்படி என்றால், நீங்கள் ஒரு காரியத்தில் முடியல, கஷ்டமாக இருக்குது, சில பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டீங்க. தேவன் சொல்லுகிறார், நான் முன்பாக சென்று அந்த காரியத்தை முடித்து அதற்கு எல்லா வேண்டிய எல்லா காரியத்தையும் முடித்து வைத்து உனக்கு எல்லாம் ஆயத்தமாய் வைத்து அதை வெற்றிகரமான வாழ்க்கை வாழறதற்கான எல்லாத்தையும் செய்யக்கூடிய காரணத்தை எல்லாம் நான் செய்கிறேன். ஆகையால் நான் முன்பாக சென்று அந்த காரியத்தை முடிக்கிறேன். அதற்கப்புறம் நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். எப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை கர்த்தர் செய்து முடித்து உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறார். நீங்கள் எப்பொழுது இந்த காரியம் நடைபெறுகிறதுனா, கர்த்தரை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய அன்பை நீங்கள் பற்றி கொள்ளும்போது, அவருடைய காருண்யத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும்போது, அவர் நமக்காக ரட்சிப்பை இப்படி உண்டு பண்ணியிருக்கிறார் அப்படிலாம் நீங்கள் அறிந்து உங்கள் மனதைக்குள்ளே அதை வைக்கும் பொழுது, நீங்கள் எந்த காரியம் நீங்கள் அந்த முடியல அப்படின்னு நினச்சா அது முன்பாகவே, அதற்கு முன்பாகவே கர்த்தர் சென்று அதை முடித்து வைத்து விடுவார். அதற்கப்புறம் உங்களுக்கு இளைப்பாறுதல் தான், அமைதியாக இருக்க வேண்டியதான். உங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கிற தேவன் உங்களுக்குள்ளே இருப்பார். இப்படிப்பட்ட இளைப்பாறுதல் தருகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதான் அதிகாலையில் நம்ம இப்படி தியானிக்கிறோம். கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்று அவர் சொல்லுகிறார். நான் உனக்கு இளைப்பாறுதலை தருகிறேன். இளைப்பாறுதல் என்பது எவ்வளோ சந்தோஷமான காரியம் பாருங்க. ஒரு பிரச்சனையிலேருந்து விடுபடும் போது மனிதனுக்கு எவ்வளோ சந்தோஷமான மகிழ்ச்சி கிடைக்கிறது. அதே மாதிரி கர்த்தர் உங்களுக்கு எந்த பிரச்சனை எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அதை நீக்கி உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறார். புதிதாக கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இளைப்பாறுதல் தருகிறவர் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.